ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நிறைய பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டேட்டஸ் ஆகட்டும், நிறைய இந்த வீடியோஸ் ஆகட்டும் நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும், நல்லது நினச்சா நல்லது நடக்கும். யாருமே இந்த உலகத்தில் கெட்டதும் நினச்சிக்க மாட்டாங்க, நல்லவங்களும் கெட்டதும் நினைக்கிறாங்க, கெட்டவங்க நல்லதும் நினைக்கிறாங்க. ஸோ யாரையும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியல, யாரையும் நல்லவங்கன்னு சொல்ல முடியல. அது வந்து கிடையவே கிடையாதுங்க. அதுக்கான இது வந்துட்டு அந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லவே முடியாது. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்ருக்காங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா நம்மளோட ஒரு விஷயத்த, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை ஸ்ட்ராங்காக நான் என் மனசில் நினைக்கிறேன்னா அது நடக்கும். அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை. ஓகேங்களா? இப்போ நான் இருக்கேன்னா, நான் ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பியிருக்கேன். இது நடக்கும், இது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்காக சில விஷயங்களும் நான் பண்ணுறேன் அப்படின்னா அந்த விஷயம் நடக்கும். சரிங்களா? அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்றதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறதுக்கு வந்து அவங்கவுங்க வேறு மாதிரி போயிட்டுருக்குது. உண்மையான அர்த்தம் அதுதான். இது நான் தப்பாக சொல்லியிருந்தா கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன தெரியணும். ஓகேவா? Tata, bye.